கடைசி பக்கம், அத்தியாயம் 24. காலையில் ஒரு காதல் சீன். முன்கதை சுருக்கம். வின்சியும் விஷாலும் பிரிவில் தவிக்கிறார்கள். விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் வின்சி விஷால் வீட்டுக்கு வந்து விடுகிறாள். விஷாலின் அம்மா அடுத்த நாள் மதியம்தான் வீட்டிற்கு வர முடியும் என விஷாலுக்கு ஃபோன் செய்கிறாள். நாளை காலையில் ரிஜிஸ்டர் ஆபீஸில் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்ற தைரியத்தில் தனிமையின் தாக்கத்தில் அன்றிரவு வின்சியும் விஷாலும் கலந்து விடுகிறார்கள். இனி மறுநாள் காலை வின்சி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விஷாலின் சட்டையை அணிந்து கொண்டு டிப்பிக்கல் தமிழ் மனைவியாக, என்னங்க உங்களுக்கு காஃபி ரெடி, எந்திரிங்க என்றாள். இரவெல்லாம் வின்சியுடன் ஆடிய ஆட்டம் காரணமாகவோ என்னவோ கஷ்டப்பட்டு கண்களை திறந்தான் விஷால். இவளும் நாம தூங்கினதுக்கு அப்புறம் தான் தூங்கியிருப்பா, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்காளே என்று நினைத்து கொண்ட விஷால், பெட் காஃபிலாம் வேணாம், நீங்கள் பக்கத்தில் வந்து உக்காரு என்றான். மறுபேச்சு பேசாமல் அவன் படுத்து கொண்டிருந்த பெட்டில் அமர்ந்தாள். சொல்லுங்க. அவன் எதுவும் பேசாமல் அவளை வெடுக்கென தன் மார்பில் இழுத்து அவள் உதட்டில் கிட்டத்தட்ட 54 வினாடிகள் அவனுக்கு ஒத்துழைத்த வின்சி அவனை தள்ளிவிட்டு எழுந்தாள். சீ, நீங்க ரொம்ப மோசம் என்று அழகாக வெட்கப்பட்டாள். என்று நீங்களாகவே நினைத்து கொள்ள வேண்டாம், போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒன்ஸ் மோர் என்றாள் தன் உதடுகளை புறங்கையால் துடைத்து கொண்டு. அதுக்கு எதுக்கு மேடம் குளிக்கணும்? விஷால் கேட்டான் அப்பாவியாக அல்லது விஷமமாக. ஆனால் வின்சி சீரியஸாக பேசினாள். கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னு பயமாக இருக்குது. 4 வருஷமாகவே எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. நான் தான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு கல்யாணம்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீ ஃபீல் பண்ணாத என்றான் விஷால். நான் எங்கள் வீட்டை விட்டு வந்து 24 மணி நேரம் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. நீங்கள் வேற நேற்றே நம்ம 2 பேர் ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. சாராவுக்கு நிறையா தடவை கால் பண்ணியிருப்பாங்க. எனக்கு பயமாக இருக்குங்க. வின்சி ரொமான்டிக் மோடியிலிருந்து சீரியஸ் மோடுக்கு மாறி இருந்தாள். இப்போ மணி 7. இன்னும் 4 மணி நேரத்தில் சட்டப்படி நீ என் பொண்டாட்டி. ஏன் வின்சி தேவையில்லாமல் பயப்படுற? விஷால் ஆதரவாக அவளை அணைத்து கொண்டான். ஆனால் வின்சியின் பயம் வீண் போகவில்லை. தட தடவென்று கதவு தட்டப்பட்டது. அவசரமாக எழுந்து லுங்கியை சரியாக கட்டிக்கொண்டு கதவை திறந்தான் விஷால். அமைதியாக பெட்ரூமில் அமர்ந்து கொண்டாள் வின்சி.
விஷால் கதவை திறந்தவுடன் அங்கே வின்சியின் வீட்டிலிருந்த ஆட்கள் இவர்களை பிரிக்க தயாராக நின்றிருந்தனர். அப்படின்னு நான் எழுதுவேன்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா? உங்கள் நினப்பில் இடி விழ அங்கே நின்றிருந்தது சாரா. தொடரும்.